எல்லோருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு குக்கிங் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். ஸ்கூல் அண்ட் காலேஜ் லஞ்ச் பாக்ஸுக்கு ஈஸியாக பத்தே நிமிஷத்தில் ரெடி பண்ணி கொடுத்துடலாம். சோயா சங்க்ஸ் வச்சு இப்போ எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம் வாங்க. ஃபர்ஸ்ட்டு நான் சோயா சங்க்ஸை நார்மல் வாட்டரில் வந்து ஒரு பத்து நிமிஷம் ஊற வச்சுருக்கேன். பாருங்கள், நல்லாவே ஊறிடுச்சு. இப்போ வந்து இருக்கிற தண்ணியை வந்து நம்ம புழிஞ்சி எடுத்துக்கலாம். அடுப்பில் கடாய் வச்சுக்கோங்க. கடாய் சூடானதுமே எண்ணெய் ரெண்டு டேபிள் ஸ்பூன் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் சூடானதுமே கடுகு போட்டுக்கோங்க. கடுகு நல்லா பொரியட்டும். அதுக்கப்புறம் அரை ஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்த்துக்கோங்க. இது வந்து நான்வெஜ் ஃபீல் கொடுக்கும், அதனால தான். இப்போ வந்து பொடியாக கட் பண்ணி வச்சுருக்க பெரிய வெங்காயம் இது கூட சேர்த்துக்கலாம். ரெண்டு பச்சை மிளகா பொடியாக சாப் பண்ணி வச்சுருக்கேன், அதையுமே இது கூட சேர்த்து நல்லா கிளறி விட்டுக்கிறேன். லைட்டாக கண்ணாடி பதத்தளவு வந்ததுமே இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட் பச்சை வாடை போனதுமே அரை தக்காளி பழத்தை நல்லா ஃபைனாக சாப் பண்ணி போட்டுக்கிறேன். இது ஆப்ஷனல் தான், வேணும்னா ஸ்கிப் பண்ணிக்கலாம் தக்காளி பழத்தை. இது கூட ஸ்பைசஸ் ஆட் பண்ணிக்கலாம். ஃபர்ஸ்ட் வந்து சிக்கன் மசாலா ஒரு ஸ்பூன், காரத்துக்கு தகுந்த அளவு மிளகாய்த்தூள் போட்டுக்கோங்க. கொஞ்சம் பெரிய பசங்களுக்கு செய்கிற மாதிரி இருந்துச்சுன்னா காரம் கொஞ்சம் ஜாஸ்தியாக போட்டுக்கோங்க. கூடவே கொஞ்சம் கரம் மசாலா சேர்த்துக்கோங்க. இதெல்லாம் சீக்கிரமாக வணங்குறதுக்காக கொஞ்சமாக உப்பு ஆட் பண்ணி நல்லா கிளறி விட்டுக்கிறேன். அடுப்பு வந்து லோ ஃப்ளேமில் இருக்கட்டும், ஏன்னா நம்ம ஸ்பைசஸ் ஆட் பண்ணியிருக்கோம், அதனால். இது கூடவே தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். ஸ்பைசஸோட பச்சை வாடை போகட்டும், அதுக்காக தான். தக்காளியுமே நல்லா வணங்கட்டும். தக்காளி பழம் நல்லா வணங்கினதுக்கப்புறம் புளிஞ்சு வச்சுருக்க சோயா சங்க்ஸை இது கூட நம்ம ஆட் பண்ணிக்கலாம். நான் கருவேப்பிலை ஆட் பண்ண மறந்துட்டேன். இந்த ஸ்டேஜில் கருவேப்பிலை ஆட் பண்ணி நல்லா கிளறி விட்டுக்கிறேன். சூடான சாப்பாட்டை ஒரு பத்து நிமிஷம் ஆற வச்சு எடுத்து வச்சுருக்கேன். அந்த சாப்பாட்டை இது கூட நான் ஆட் பண்ணிக்கிறேன். இந்த ஸ்டேஜில் சாப்பாட்டுக்கு தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணி நல்லா கலந்து விடுங்க. அடுப்பை வந்து ஹை ஃப்ளேமில் வச்சு கலந்து விட்டுக்கோங்க. இப்போ நல்லா கலந்து விட்டதுக்கப்புறம் அடுப்பை ஆஃப் பண்ணிடுங்க. இந்த ஸ்டேஜில் நம்ம வந்து சர்வ் பண்ணிக்கலாம். பத்தே நிமிஷத்தில் ஸ்கூல் அண்ட் காலேஜ் லஞ்ச் பாக்ஸுக்கு சோயா சங்க்ஸை வச்சு ஒரு veriaty rice வந்து ரெடி பண்ணியாச்சு.
இந்த ரெசிப்பியை கண்டிப்பாக உங்கள் வீட்டு குழந்தைகளுக்கு செஞ்சு கொடுங்க. அவங்க என்ன ஃபீட்பேக் கொடுத்தாங்க அப்படிங்கிறத மறக்காமல் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரி நிறைய குக்கிங் வீடியோஸ் பார்க்கணுன்னா என் சேனலை மறக்காமல் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.